பெண்கள் கிட்ட மட்டும்தான் எப்படி
இது பர்மிட்டட் பிளேஸ் கிடையாதுமா, இந்த இடத்துல கொடுக்க கூடாது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? பர்மிட்டட் பிளேசஸ் நீங்க பர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து இது பண்ணுங்க. இது வாங்கிக்கோங்க. இதுக்குன்னு பர்மிட்டட் பிளேஸ் இருக்கு, நீங்க அந்த இடத்துல பேனர் வாங்கிக்கோங்க.
சார், நாங்க எதுவுமே பண்ணலையே சார். நாங்க ஏதாவது பண்ணா நீங்க இந்த மாதிரி பண்றீங்க. நாங்க எதுவுமே பண்ணல. நீங்களும் ஒரு பெண்கள். இல்ல இல்ல, ஒரு நிமிஷம். கரெக்ட் தான் மேடம், கரெக்ட் தான். நாங்க எதுவுமே பண்ணல மேடம். அந்த இது வந்து
கொஞ்சம் வழி விடு, கொஞ்சம் வழி விடு. வாமா வாமா, ஒண்ணும் இல்லைம்மா, வாமா. சரி, விடுங்க. கொஞ்சம் உமன் போலீஸ் மேலே போங்க. மில்ல மில்ல ஏறுமா, ஏறுமா, நீ மேலே ஏறுமா. ரெண்டு பேரும் நீ ஏறு, மேலே ஏறு.
நாங்க எதுவுமே பண்ணல.
ஒண்ணும் இல்ல, நீங்க எதுவும் பண்ணலமா, உங்களை விசாரிச்சு
இல்ல, எதுவுமே கேட்காமலே நீங்க இப்படி பேசுறீங்க. நீங்க எதுவுமே கேட்டிருந்தா கூட பரவாயில்ல.
சரி, ரைட், ஓகே.
பொதுவா நீங்க இப்படி பண்றீங்களே.
ஏறுமா. உள்ள உள்ள ஏறுமா, ஏறுமா, ரெண்டு பேரும் ஏறுங்க. ஏறுமா. இப்போ நம்ம லோக்கல், நீங்க லோக்கல்.
நீங்க எங்களை பேச விட்டீங்களா? நீங்க எங்களை எதுவுமே பேச விடல.
அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் தொடர்பாக விழிப்புணர்வு நோட்டீஸ் வழங்கிய தவெக பெண் நிர்வாகிகளை போலீசார் கைது செய்தனர். அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம்.
நான் வந்து மறியலும் பண்ணல, போராட்டமும் பண்ணல. நீங்களும் ஒரு பெண்கள் தானே. நம்ம பெண்கள் பாதுகாப்புக்காக. இல்ல, நீங்க வந்து நான் நோட்டீஸ் தரேன், மொத்தமா ஏன் வாங்குறீங்க? படிச்சு பாருங்க. நான் வந்து மறியலும் பண்ணல, போராட்டமும் பண்ணல. நீங்களும் ஒரு பெண்கள் தானே. நம்ம பெண்கள் பாதுகாப்புக்காக. இல்ல, நீங்க வந்து நான் நோட்டீஸ் தரேன், மொத்தமா ஏன் வாங்குறீங்க? படிச்சு பாருங்க.
இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சுரேந்தரிடம் கேட்கலாம். சுரேந்தர்.
சென்னை கோயம்பேடு அருகே தவெக பெண் நிர்வாகிகளை போலீசார் கைது செய்து உள்ள சம்பவத்தால் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கிறது. சென்னை கோயம்பேடு அருகே செயல்படக்கூடிய பிரபல தனியார் வணிக வளாகமான VR mall வாசலில் வந்து 10க்கும் மேற்பட்ட தவெக பெண் நிர்வாகிகள் வந்து இன்று விழிப்புணர்வு நோட்டீஸ், அதாவது அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை குறித்ததான விழிப்புணர்வு நோட்டீஸ் வழங்குவதற்காக அந்த பகுதியில வருகை தந்திருந்தனர். இந்த நிலையில அவர்கள் வந்து இறங்கிய உடனே அந்த பகுதியில் உள்ள போலீசார், அந்த போலீசார் 10க்கும் மேற்பட்ட பெண் நிர்வாகிகளை உடனடியாக அந்த பகுதியில கைது செய்தனர். மேலும் அவர்கள் வைத்திருந்த விழிப்புணர்வு நோட்டீஸ் மற்றும் அவர்கள் கொண்டு வந்திருந்த பேனர் உள்ளிட்டவற்றையும் போலீசார் பறிமுதல் செய்து தொடர்ந்து அவர்களை காவல் நிலையத்திற்கு ஏற்றி கொண்டு சென்று விசாரணை மேற்கொள்வதற்காக திட்டமிட்டனர். இந்த நிலையில அவர்கள் கைது செய்யப்பட்ட உடனேயும் பெண் நிர்வாகிகள் உடனடியாக காவல்துறையினரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவத்தால அந்த பகுதியில் பெரும் பரபரப்பாக ஏற்பட்டிருக்கிறது. மேலும் அது குறித்து பெண் நிர்வாகிகள் கூறுகையில், நாங்கள் எந்த அக்யூஸ்டா, நாங்கள் சாலை மறியல் செய்யவில்லை, எந்த ஒரு போராட்டமும் நடத்தவில்லை. தற்போது வந்த உடனேயே காவல்துறையினர் இது போன்று கைது செய்யக்கூடிய சம்பவம் கண்டிக்கத்தக்கது என்று கூறி பெண்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த வாக்குவாதத்தால் கடுமையான பரபரப்பானது அந்த பகுதியில் காணப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தொடர்ந்து திருமங்கலம் போலீசார் வந்து அந்த பெண்களை காவல் வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு தொடர்ந்து விசாரணை செய்ய அழைத்து சென்றுள்ளனர். இந்த சம்பவத்தால் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. பாலியல் வன்கொடுமை தொடர்பாக ஆளுநரை சந்தித்து நடிகர் விஜய் தற்போது அறிக்கையை கொடுத்திருக்கக்கூடிய சூழல்ல தவெக கட்சி நிர்வாகிகள் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டுள்ள சம்பவத்தால் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சுரேந்தர்.
நான் வந்து மறியலும் பண்ணல, போராட்டமும் பண்ணல. நீங்களும் ஒரு பெண்கள் தானே, நம்ம பெண்கள் பாதுகாப்புக்காக. இல்ல இல்ல, நீங்க வந்து நோட்டீஸ் மொத்தமா ஏன் வாங்குறீங்க? உடைச்சு பாருங்க.
என்னுடைய பேர் பாரதி. நான் வந்து இந்த கட்சி பொறுப்பு அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது என்னன்னா, ஒரு பெண்ணாக தான் இங்கே முன்னெடுத்து வந்திருக்கேன். ஏன்னா எனக்கும் 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கும் பெண் குழந்தைங்களுக்கும் சரியான பாதுகாப்பு இல்லை. ஏன்னா முக்கியமா என்ன நடக்குதுன்னா, சமுதாயத்துல பெண்களுக்கு நடக்கிற கொடுமைகளை அவங்க வெளியில கொண்டு வந்து சொல்லணும்னா அதுக்கு மிக ரொம்ப தயங்குறாங்க. அதையும் மீறி ஒரு பெண்ணை தன்னோட தைரியத்தை வேலையை வச்சு ஒரு எஃப்ஐஆர் கொடுத்து அந்த பையனுக்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் சமுதாயத்துல ஒரு எஃப்ஐஆர் பதிவிடுறாங்க. ஆனா அந்த எஃப்ஐஆர்